ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு எங்கே போகிறோன்னா ஃப்ரெண்டு வீட்டுக்கு போகிறோம். ஒரு குட்டி விருந்து கூப்பிட்ருக்காங்க. வாங்க, இன்னைக்கு அதுதான் வீடியோ பார்க்க போகிறீங்க. வாங்க போகலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஃப்ரெண்டு வீட்டுக்கு வந்துட்டோம். இவர் தான் இன்னைக்கு இவர் வீட்டில் தான் பிரியாணி. இதா சொல்லுங்க.
ஆ பாருங்க, இவர் தான் அந்த அக்கா எங்களுக்கு விருந்து கொடுக்க போறாங்க. பேசுறீங்க பண்ணுங்க. பாருங்க, அக்கா வெக்கப்படுறாங்க ஃப்ரெண்ட்ஸ், பாருங்க. ஆ
ஓகே, பிரியாணி சாப்பிட்டு ஓட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்கிறோம்.
சொல்றோம். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பிரியாணி ரெடி பண்ணி அந்த அக்கா பிரியாணி பரிமாறிட்டு இருக்காரு. பிரியாணி செம சூப்பராக கலர்ஃபுல்லாக இருந்தது. நம்ம ஊர் டேஸ்ட்டு செம சூப்பராக இருக்குது. அதை விட க கர்நாடகா ஸ்டைல் பிரியாணி செம சூப்பராக இருந்தது. பாருங்க, பார்க்குறக்கே செம எம்மியாக இருந்தது. நாங்களும் நல்லா என்ஜாய் பண்ணி சாப்பிட்டோம். பக்கத்தில் தயிர் பச்சடி வேறு வச்சுட்டாங்க. தயிர் பச்சடியில் தக்காளி, குட்டி குட்டி வெள்ளரிக்காய் இதெல்லாம் கட் பண்ணி போட்டு தயிர் பச்சடி வச்சுட்டாங்க. ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி சாப்பிடும்போது வேறு லெவலில் இருந்துச்சு பிரியாணி. கர்நாடக பிரியாணி சூப்பராக இருக்குது.
ஃப்ரெண்ட்ஸ், இங்கே ஒரு தம்பி ஒரு ஹேர் கூலர் செஞ்சுருக்கா. இவ தான். வாருங்க, வாங்க பார்க்கலாம் எப்படி செஞ்சுருக்கான்னு. பார்த்தீங்களா, மேலே அந்த மூடியிலே ஃபேன் ஃபிட் பண்ணியிருக்கிறா. உள்ள ஐஸ் வாட்டர் போட்டிருக்கா. அதுக்கு காற்று வெளியே வர்றதுக்கு ஒரு ஹோல்ஸாக வச்சுருக்கா. செம சூப்பராக செஞ்சுருக்கா ஃப்ரெண்ட்ஸ். பார்த்தீங்களா, அப்படியே சுவிட்சு போட்டால் அப் அந்த மூடி கொஞ்சம் டைட்டாக வச்சுக்கணும். அந்த அந்த மூடி டைட்டாக வச்சுக்கிட்டா அப்படியே ஏர் வெளியே வருது. இப்போ இந்த வெயில் காலத்துக்கு செஞ்சுருக்கா. பார்த்தீங்களா, எப்படி வேறு லெவலில் செஞ்சுருக்கா ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, பார்த்தீங்களா, அதில் தான் காற்று வருது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.